எனக்கு mammootty சாருக்கு ஒரு சீன் இருந்தது. அது ஒரே ஒரு சீன் மட்டும் வரும், அந்த கிரில்லுக்கு வெளியில நின்று. அப்பப்பா அவர் கூட ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸு தெரில. ஃபஸ்ட் டைம் வந்து அவ்வளோ பெரிய ஒரு ஸ்டாரோட செட்டில் இருக்கும்போது, ராம் சாரே டென்ஷனாக இருந்து பார்க்கும்போது, அப்புறம் இவரே இவ்வளோ டென்ஷனாக வர்றாரு, இப்போ நம்ம என்ன பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி ஆகும்ல. ஏன்னா பதட்டமாக சுற்றுவார் ராமு. பாக்கியெல்லாம் எங்கேயுமே நான் அப்படி பார்த்ததே இல்லை. mammootty சார் அப்படி வராருன்னா இவர் இப்படி போயிடு, இப்படி போய் அதிரடியா அதிரடியான்னு கத்திக்கிட்டே வெளில போய், ஏன்னா ராம் அப்படி கத்துற ஆள் கிடையாது. அப்போ அந்த ப்ரெஷர்லாம் இருந்தது, இவ்வளோ பெரிய ஆளோட ஒர்க் பண்ணுற அந்த ப்ரெஷர் இருந்தது. சாதனா ஆக்ஷன் சொல்கிறதுக்கு முன்னாடியே அவள் நடிக்க ஆரம்பிச்சிடுவா. ஆக்ஷன் சொல்லிட்ட பிறகு இவர் பாட்டுக்கு இப்படி நின்றுட்டு சாதனா இப்படி பார்த்துக்கிட்டே இருக்காரு. நல்லா இல்லையே, அவர் நம்மள தானே பார்க்கணும், அவரையும் அங்கே பார்க்குறாருன்னு. இவர் ரொம்ப கூலாக சாதனாட்ட, ஏ ஆக்ஷன் പറഞ്ഞാ நடிக்க, கட்டு പറഞ്ഞാ நிறுத்த, എന്തിനാ அப்படின்னு. ஐயோ, ஏன்னா அவன் ஆக்ஷன்ஸ் சொல்றதுக்கு முன்னாடி நடிக்க ஆரம்பிச்சாளா. இவர் என்ன பார்த்து ரியாக்ட் பண்ணோம், இவர் என்ன பார்த்து ரியாக்ட் பண்ணோம், அவளை பார்த்துட்டு இருக்காரு. ஏன்
மசாலா சமையல் ரொம்ப பிடிக்கும்.
அன்னையின் அன்பான சுவைக்கு அன்னை மசாலா.